ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஸ்ரீவாணி வந்து இப்போ வந்து கடைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. கடைக்கு வாங்கிட்டு வர பொருளை வந்து எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்குறாங்க. அப்படியே நீங்களே பாருங்கள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நோண்டி பாருங்கள். என்னம்மா பண்ணுறீங்க? அதில் ரேட்டு என்னன்னு பார்க்குறீங்களா? எவ்வளோ அது ரேட்டு? அரே அவ்வளோவா? தாத்தா வாங்கிட்டு வந்தாரா? நீங்கள் கடை விற்கிறீங்களா? ஸ்ரீவாணி எங்கே பாருங்க, நீங்கள் கடை வியாபாரம் பண்ணுறீங்களா? எவ்வளோக்கு விற்கிறீங்க? எங்களுக்கு கொடுக்குறீங்களா? ஒரு தீப்பெட்டி ஒன்று கொடுங்கம்மா, காசு கொடுக்கட்டுமா?
ஆ தீப்பெட்டி எடுத்து கொடுமா. அது ஒரு ரூபா.
எவ்வளோம்மா எவ்வளோம்மா அது?
எவ்வளோன்னு சொல்லு, கை காட்டு எவ்வளோன்னு சொல்லு.
எவ்வளோ? ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா? கை காட்டு. ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா? ஒரு ரூபா வேணுமா ரெண்டு ரூபா வேணுமா?
ஒரு ரூபாவா?
ஒரு ரூபா.
ஒரு ரூபா,
ஐயோ தங்கம், ஒரு ரூபா வேணுமா?
ஒரு ரூபாவா?
எமர்ஜென்சிக்கு வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு ஒரு சிலர் இங்கே கேட்குறாங்கன்னு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் பேம்பஸ்ஸு. ஆனால் வந்து பாப்பாவுக்கு அது பேம்பஸ்னு தெரியாது. அதில் பாப்பா இருக்காங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க, கொஞ்சுவாங்க. ஆ முத்தா கொடுமா பாப்பாவுக்கு, முத்தா கொடுமா. ஆ முத்தா கொடுக்குறா. ஐயோ முத்தா குத்துட்டாங்களாம். சரி, சிங்கம் எப்படி வாயை திறக்கும்? ஆ நீ ஒரு பாட்டு பாட. ஸ்ரீவாணிமா, ஏ கரடி மாமா, ஓ ஓ கரடி மாமா, கொங்கு மாமா, ஓ ஓ கருங்கு மாமா, நீ ஒரு பாட்டு பாடு. ஸ்ரீவாணிமா எப்படி அழுவாங்க? அம்மா சோப்பு எப்படி போடுவாங்க? சோப்பு எப்படி போடுவாங்க? ஐ அப்படி போடணும். மூஞ்சிக்கு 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 எப்படி போடுவாங்க? அப்படி போடணுமா?
அப்படி போடுவாங்களாம்.
சரி சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன். சரி இன்னொரு பாட்டு பாடுங்க, இன்னொரு பாட்டு பாடுங்க. ஸ்ரீவாணிமா இன்னொரு பாட்டு ஒன்று பாடுங்க.
ஏய் விற்க போறாங்களாம், சோப்பு விற்க போறாங்களாம்.
சோப்பு விற்க போறீங்களா? சரி, ஸ்ரீவாணிமா எப்படி அழுவாங்க? இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, எப்படி அழுவாங்க ஸ்ரீவாணிமா? ஸ்ரீவாணிமா எப்படி அழுவீங்க நீங்கள்? ஐயோ இருப்பா. கடை கடவுளை எடுத்துன்னு போய் வைக்கிறீங்களாம்மா? கடவுளை எடுத்துன்னு போய் வைக்கிறீங்களா?
ஆமா ஆமா, கடையில் எடுத்து.
சரி போங்க, எடுத்துன்னு போய் வைங்க, போங்க போங்க. ஐயோ ஆ போங்க, கடவுளை எடுத்துன்னு போய் வைங்க, எத்துன்னு போங்க, கடவுளை எடுத்துன்னு போய் வைங்க சாமானை. இங்கே பாருங்க, கடவுளை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கோசரம் பாப்பா வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க பாப்பா என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்ககிட்ட சொல்லுங்கன்ட்டு. பாப்பா வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோப்பு எப்படி போட்டு குளிக்கணுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் குளிக்கணுமா, கடை வியாபாரம் பண்ணுறாங்களாம். தீப்பெட்டி எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க, மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க, கீழே இறங்குறாங்க. ஐயோ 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 ஐயோ.
எப்படி ஆடுறா பாரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.
சிவானி பாய் சொல்லுங்க.
நான் போறாங்களாம்.